அது ஒரு கண்டக்டர்.
ஆனால் வந்து ஆக மொத்தம் வந்து படம் எடுக்கிற டைரக்டருக்கு பொறுப்பு நிறைய இருக்குது.
ஆமாம், அது விஷன்ஸே இருக்கணும்.
ஏன்னா சமுதாயத்தில் அது சேஞ்ச் கொண்டு வரும். அதை தான் சொல்ல வரேன் நான்.
நான் என்ன ஒரு டேரக்டருக்கு வந்து விஷன்ஸே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ
என்ன ஒரு மைண்டில் வந்து ஒரு இப்படி இப்படி ஒரு பாதிப்பை கிரியேட் பண்ணுற அளவுக்கு ஒரு படத்தை எடுக்காங்கன்னா எத்தனை தமிழ் படங்கள் பார்த்து நான் வெளியே பாதிப்போட வருவோம்னு எனக்கு தெரியல. ஆனால் நான்லாம் சில படத்தை ரொம்ப பாதிச்சு, நாளைய மனிதன் ஒரு படம், புதிய மனிதன் நாளைய மனிதனா, அந்த புதிய புது
நாளை மனிதன் இருக்கு. அதிலே part2 வேற இருக்கு.
பார்த்து கிடையாதோ அந்த அந்த படம் இப்போ பார்த்தாலும் வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
ஆக்சுவலாக அது வந்து இப்போ உள்ள ஜாம்பி ஸ்டோரி, வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்,
ஜாம்பி ஸ்டோரி தான் அது.
ஓ,
ஒரு ஒரு ஊசி போட்டுருவாங்க.
அவனுக்கு வந்து இப்போ ஆமாம்
அதாவது அவன் செத்து போயிடுவான். அந்த அந்த செத்து போயிடுவான்.
இது வந்து எப்போ வந்த படம்?
இதெல்லாம் 80s இல்லை.
இது வந்து 80s 70sல வந்தது.
தமிழ் ஃபிலிமில் அப்போவே
70sல வந்து ஆக்சுவலாக படம்.
நாளை மனிதன் எப்போ வந்து 70s ரொம்ப
ஜாம்பிஸ் படம் ஃபிலிம்லாம் இருக்கா?
இல்லை, 70ஸ்னா என்ன
பழசு.
நாளைய மனிதன்
சொல்றது, 70க்குள்ள 80க்குள்ள 71 80 அந்த ரேஞ்சில் வந்துருக்கும்.
பரவாயில்ல.
அதுதானே 80s. என்ன 80s to நம்ம 80s பேர். ஓ, நீ அப்படி சொல்றியோ?
அப்படி சொல்கிறேன்.
1989.
89 ஆல்மோஸ்ட் 90.
89.
ஏ அந்த போஸ்டர் பாருங்கண்ணே,
ஆ ஓகே.
எப்படி இது இவனை எடிட் பண்ணியிருக்கான்.
ஆமாம், ஜாம்பிஸு. ஓ
இது கிடையாது.
இது கிடையாது ஆக்சுவலி, இது கிடையாது.
இல்லையோ, அதானே.
நாளை மனிதன் வந்து இதுதான் ஒரிஜினல்.
அதான் போஸ்டர்.
ஓ, போஸ்டர் தான், பிரிண்ட் அவுட்டு.
பயந்துட்டா.
Print out
இருக்கான்ல, இதான் வில்லன். ஆக்சுவலாக
இதான் வில்லன். ஆக்சுவலாக இவர் யாரும் தெரியுங்களா? ரொம்ப ஃபேமஸான வில்லன்.
ஃபேமஸாக ஆகிட்டு தான்.
யாரு?
இந்த கதை என்னன்னா, இல்லை இந்த கதை
யாரோ. ம்.
ஏய், இப்போ இவர் முக்கியமான ஆக்டர் அவர்.
கேரக்டர் தான் பழைய. இல்லை இந்த கதை என்ன பியூட்டினா,
ஏய், இதுவா இந்த லேசர் கண் வச்சுலாம் சொல்லுவாங்களே, பொய்ன்னு போவேன்.
ஆமா,
நான் இதை தான் அப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன்.
இது அதிசயம் மனிதன்.
அதிசய மனிதன்.
இதுவும் அதான்
இது part2.
நான் இதை பார்த்துட்டு
பார்த்து
இது part2.
தான் நான் வந்து பயந்து தூங்காம ஒரு வாரம் கிடந்திருக்கேன் நான்.
இது part2
இந்த படம் உண்மையிலேயே
அப்படியா?
ஆக்சுவலாக எப்படின்னா ஃபர்ஸ்ட்
ஹாரிபிளாக இருக்கும்.
பயங்கரமான படம்.
பார்ட்டோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து
தீயை வச்சு அவனை எரிச்சிருவாங்க, ஆனால் அவன் வருவான்.
அதை விட இப்போ தமிழ்நாட்டில் உள்ள இப்போ போலீஸ்க்கு கையில் லேசர் கன் இருக்கும்.
ஆக்சுவலா வேற சொல்ல போனா இந்த இது
இருக்கும் இருக்கும். ஆமாம்,
அந்த படத்தில் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு லேசர் கன் மதிக்கவே இல்லை.
பார்த்துருப்பீங்க நீங்க, அந்த படம் ரெசிடென்ட் ஈவில். ரெசிடென்ட் ஈவில் அதுல என்ன ஆகும், ஒரு ஊசி போடுவாங்க. இல்ல
நம்ம நல்லா கலாய்ச்சிக்குவோம்.
இல்லை இல்லை,
ரெசிடென்ட் ஈவில்ல என்ன ஆகும், ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆமாம்.
அது வந்து வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரே கான்செப்ட் தான். இதுல வந்து ஒரு ஊசி போடுவாங்க. ஊசி போட்ட உடனே ஒரு செத்து போன பணத்துக்கு உயிர் வந்துடும்.
எப்போ அவன் ஒரு இன்ஜெக்ஷன் கண்டுபிடிச்சிருப்பான்.
ஓ,
இல்லை, அவன் உயிரோட தான் இருப்பான்.
செத்து போயிடுவான் அவன்.
அவன் மன
படத்தை முதல்ல இருந்து பார்க்கணுமோ?
செத்து போயிடுவான்.
என்ன கதை தெரியல, அவன் செத்துருவான். நீ
செத்துருவான். செத்தவனுக்கு தான் அவன் ஊசி போட்டோன்னா உயிர் கொண்டு வந்துருவாங்க.
உயிர் வந்துடும். ஆனால் அவன்
உயிர் வந்துடும். ஆனால் உயிர் வந்தா அவனுக்கு ஒன்றும் உணர்ச்சிகள் இருக்காது.
ஓஹோ,
உணர்ச்சிகளே இருக்காது. அவனை கொல்லணும் மட்டும் தான் இருப்பான். உயிர் வந்துடும். ஆனால் அவன் சாம்பி
ஜாம்பி தான். இப்போ
ஜாம்பி தான்.
தான்.
ஜாம்பி தான்.
அதாவது கிட்டத்தட்ட ரெசிடென்ட் ஈவிலெல்லாம் நம்ம இந்தியன் ரெசிடென்ட் ஈவில் சொல்லலாம். அவ்வளோ.
தமிழ் ரெசிடென்ட் ஈவில்.
ஆனால் நல்லா இருக்கும் அந்த படம்.
ஆ, தமிழ் வருஷம்
ஒரு மாதிரி த்ரில்லராக கொண்டு போவாங்க ஆ
ஆனால் இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்போது எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து ஒரு படம் வந்து ஸ்பேஸ் மூவி எடுத்திருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
இருக்கு. ஆனால் அது பயங்கர ஃபிளாப் ஆயிடுச்சு.
ஆமா இருக்கு
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை
இருக்கு.
ஃப்ளாப்பு இல்லை இல்லை
இருக்கு இருக்கு இருக்கு.
கிட்டத்தட்ட இருக்கு.
என்ன இருக்கு, ஸ்பேஸ் வாக் போவார்,
மெதுவாக குதிக்கிற மாதிரிலாம் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஸ்பேஸ் பாக்ஸ் இல்ல,
அந்த video நான் பார்த்துருக்கேன்.
இங்கேருந்து இன்னொரு உலகத்துக்கு போயிடுவாரு.
நான் படம் பார்த்து கிடையாது, அந்த video நான் பார்த்துருக்கேன்.
பார்க்கல.
ஸ்பேஸ்ஷிப்லாம் உண்டு. அது செட்டு
அப்படியா?
ஆமா, நீ என்ன அது எப்படி தெரியுமா, பயங்கரமா கதை இருக்கும்.
பயங்கரமா இருக்கும் செட்டிங்கு. ஆமா,
இந்த ஷூ இருக்கு பார்த்தீங்களா, என்ன கதைன்னா இப்போ வந்து இவர் வந்து ஸ்பேஸுக்கு போயிடுவார்.
ஆமாம்,
நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து அவர் எம்ஜிஆர் வந்து ஸ்பேஸுக்கு போயிடுவார்.
சரி சரி. அப்போ எப்படி ஸ்லோ மோஷனில் போகிறப்ப?
அதான் ஸ்லோ அப்படி நடக்க மாதிரி ஸ்லோவாக காட்டியிருப்பாங்க. இப்போ என்னன்னா அவருக்கு கிராவிட்டி இல்லையா. இப்போ கிராவிட்டி வேணும்னா அவர் ஒரு ஷூ இருக்கும் அங்கே, அந்த ஷூ அங்கே உள்ள ஷூ அதை போட்டால் கிராவிட்டி கிடச்சிரும்.
சரி. ஓ,
இப்போ எப்படி எடுத்திருப்பாங்கன்னா அது இல்லை திங்கிங் சொல்கிறேன், அது கிரிஞ்சா இருக்கும் என்னவோ, அப்போ உள்ள திங்கிங் சொல்கிறேன் நான்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ, சும்மா சொல்லக்கூடாது,
போயிட்டு அந்த ஷூ எடுத்துன்னு ஒரு நார்மல் ஃபீலுக்கு வந்துருவார்.
டக்குனு நார்மலாக வா,
ஆமாம், நார்மலாக நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி தமிழ் ஃபிலிமில் வந்து அப்போ டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி எடுத்துருப்பாங்க
ஆனா அது
இல்லை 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 வரேன்,
ஃப்ளாப் ஆச்சு?
மக்களுக்கு அப்போ உள்ள மக்களுக்கு அது புரியல, அவ்வளவுதான்.
இல்லை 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 கேள்வி புரியுறது புரியுது. ரெண்டாவது விஷயம்
இந்த மாதிரி ஓடலண்ணே
போடல, பயங்கர ஃபிளாப்.
நான் வரேன், கதைக்கு வரேன். முதல்ல
ஏ ஆமா,
முடிச்சுட்டான்.
லாபம்
அந்த படத்தை டிவியில கூட இது எதுலையுமே போட்டது கிடையாது.
இன்னும் கேவலமா இருக்கும்,
இல்லை, நிறைய பேருக்கு இந்த படம் தெரியாது. இப்போ நான் சொல்லும் போது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல.
ஏன்னா அந்த படம்
எனக்கே தெரியாது.
இல்லைதான் இப்போ இல்லை இல்லை என்ன கதைனா, இப்படி இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஹாலிவுட் வேற மாதிரி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
இருக்கு, படம் இருக்கு. ஆமா ஆமா.
ஆமா, இந்த அதை பார்த்து தான் டென் கமாண்ட்மெண்ட்ஸோடைய பாதிப்பு இங்கே
இப்போ அந்த மாதிரி இவங்க ஒரு ஈக்குவலாக திங்க் பண்ணி கொண்டு வரணும்னு வராங்க. இல்லை அதுக்கு ஈக்குவல் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்கல்ல.
இல்ல அதான் ஆடியன்ஸோட அந்த
உண்டு. டென்
ஆ
டேஸ்ட்.
கமாண்ட்மெண்ட்ஸ் இது எடுத்தாங்கல்ல தமிழ்ல, டென் கமாண்ட்மெண்ட்ஸ் தமிழ் எடுத்தாங்கல்ல,
என்ன படம்?
டென் கமாண்ட்மெண்ட்ஸா?
ஜீசஸ் கிரைஸ்டோட மூவி தான் எடுத்தாங்க. அவரோட வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லிட்டு தான்.
இல்ல, டென் கமாண்ட்மெண்ட்ஸ்லாம் எடுக்கல எடுக்கல
யார் வச்சு எடுத்தாங்க?
எடுக்கல என்ன?
எடுக்கல.
சாரி சார். ஆனால் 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 ஆனால்
எம்ஜிஆர் இல்லை இல்லை எம்ஜி முடியலையோ
எம்ஜிஆர் வச்சு எடுத்தாங்க, ஆனால் ரிலீஸ்லாம் பண்ணலை, எடுத்து முடிக்கவே இல்லையே. ஆ,
அவர் ஏசுனாலும் நடிச்சிட்டாரா?
எம்ஜிஆரா அது?
எம்ஜிஆர் வச்சு ஏசுநாதன் ஒரு ஃபோட்டோலாம் இருக்கும்,
அப்படி இல்லை, இவன் யாராவது மெயின்
எடிட்டிங் ஏதாவது போட்டு போகிற மாதிரி இருக்கும்ல.
ஆனா ஆக்சுவலா இல்ல அந்த இல்ல அந்த அந்த போட்டோ
ஆனால் ஞாபகம்
எடுத்தாங்க.
ஆக்சுவலா அந்த கதைக்கு செட் பண்ணாங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவர் வந்து
சிவாஜியா எம்ஜிஆரா?
வேண்டான்ட்டாங்க,
விலகிட்டார் விலகிட்டார்
ஓ, அவர் இறங்கிட்டார்.
வேணான்ட்டாங்க,
விலகிட்டார்,
ஓ
அப்புறம் எடுக்கல.
வேண்டான்ட்டாங்க, விலகிட்டாங்க, நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இது முதல்ல முடிச்சுக்கவா?
முடிச்சு முடிச்சு.
ஆ ஓகே.
கேள்வி இருக்கு, நான் கேள்வியே முடிக்கல, கேள்வியே ஆரம்பிக்கல.
கேள்வியே முடிக்கல, ஒரு மணி நேரம் கேள்வி.
வா வா, லென்த்தா போய்கிட்டு இருக்கு.
கேள்வி என்னன்னா, என்ன கேள்வினா, ஹாலிவுட் ஒரு பக்கம் இதே மாதிரி திங்கிங்ல போகுது,
ஆ
ஆமாம், ஹாலிவுட் வந்து முதல்ல போயிருக்கு, நம்ம தான் அதை பார்த்து திங்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இவங்க ஏதோ ஒன்று கான்செப்ட் ஓகே பேச விட மாட்டார் போல யாரும்.
ஆ சரி சரி, எது?
இப்போ இந்த இடையில ஒரு நீங்க சொன்னீங்களே ஹிந்தி, அந்த இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுச்சு அந்த நேரம்?
ஆமாம், சக்திமான் வந்துச்சுல, நம்மளாம் பார்த்தோம்ல.
நாங்களும் ஸ்பேஸை காட்டுவோம், ஸ்பேஸை காட்டுவோம்.
சக்திமான் வந்தது எவ்வளோ படங்கள் இல்லை.
சக்திமான் உனக்கு ஓகே.
சக்திமான் போய் பார்க்கலையா ஒரு காலத்தில்? ஓடி ஓடி பார்க்கலையா? அதான் அவங்க அந்த சைடு நிறைய எடுத்துருப்பாங்க.
அப்ப இருக்கு
ஒரு பென்சில் கார்ட்டூன்,
சக்திமான்
இந்தியாவில எல்லா பக்கமும் பாதிப்பு இருக்கு.
ஒரு பென்சில் கார்ட்டூன் இருக்கும், பென்சில் கார்ட்டூன்.
சக்திமான் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அது வந்து எங்க இருந்து எடுத்திருப்பாங்கன்னு.
ஆமாமா, ஜீம் பூம்பா அதெல்லாம் சீரீஸ்
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், கரெக்டு. பென்சில் பழசு இவன் சொன்ன ஒரு அந்த சீரீஸ் இருக்கு இல்லையா, முக்கியமான ஒரு கான்செப்ட்.
ம்
இப்போ பூரா என்ன ட்ராமா போயிட்டுருக்கு, சித்தி சித்தி கான்செப்டில் ஒரே குடும்பம், ஒரே சண்டை, மாமியார் மருமக பிரச்சனை,
அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி. ஆமா ஆமா,
தெய்வம் தந்த வீடு.
மாமியார் மருமகனுக்கு ஒரு அண்ணன் மாமா, அதுக்கு மாமாவுக்கு ஒரு தை மாமன்.
சீரியலா சீரியலா தானே பல குடும்பங்கள் தமிழ்நாட்டில் கெட்டு போயிட்டு இருக்கு.
ஆமாம், நீ சீரியல் பார்ப்பல நிறையா?
பிடிக்கவே பிடிக்காது, சீரியலே பார்க்க மாட்டேன்.
இல்லை, நீ பார்த்தது முன்னாடி
அவர் யார் குடும்பத்தை சொல்லுவாருன்னு எனக்கு உண்மையிலே தெரியல.
செல்வாய் நிறைய சீரியல் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு இல்லையா?
சீரியல் பார்க்க மாட்டோம், சீரியல் சுத்தமா பிடிக்காது.
அவர் மாதிரி ஞாபகம்.
Off the TV, off the TV.
இல்ல சீரியல் பார்த்துட்டு பிடிக்காதுன்னு சொல்றது வேற.
அவன் பார்க்கவே இல்லையாம்பா.
சீரியல்ல பாக்குற மாதிரி என்ன இருக்கு? அடுத்தவங்க அதாவது எப்படி ஒருத்தர் விஷம் வைக்கலாம், மாமியாருக்கு எப்படி விஷம் வைக்கலாம், மருமகளை எப்படி பைக்கில் போகும்போது பிரேக் அழுத்தி விட்டோம்னா மருமகன் செத்து.
அவன் சீரியல் கில்லரா ஆகாம இருக்க மட்டும் தான் மிச்சம்.
எப்படி பாதிச்சிருக்காரு பாருங்களேன். எனக்கு ரொம்ப பாதிப்பு வேற எங்கேயோ இருந்த மாதிரி இருக்கு.
ஏன் உண்மை சீரியல் உட்காந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, சும்மா நான் வீட்டில் அம்மா பார்க்க மாட்டாங்க. ஏதாவது சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரெய்லர் வரும்ல, இப்போ ட்ரெய்லர் தான் வருது, சீரியலுக்கே ட்ரெய்லர் போட்டுடுறாங்களே 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம்.
ஓ அப்படியா?
அதை
பார்க்கல,
ஓ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வருதோ?
பார்த்தோம்னா இல்லை அதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல வரும், அது விளம்பரத்தோட வரும்.
டிவி பார்த்தாதானே நம்ம டிவியே
நானும் டிவியே பார்க்கல, நானும்
அதை பார்த்து வச்சுக்கேன்,
பார்க்கறது இல்லை.
டிவி இல்லை.
ஒருத்தர் இவங்க எப்படியாவது ஓச்சி கட்டிடணும், தூக்கிடணும், இப்படித்தான் வருது, கொண்டுடணும், கடத்தி வச்சிருவாங்க, சண்டை எல்லாம் போடுறாங்க.
கொண்டுறணும். ஆமா, எல்லா கதையிலுமே ஒரு சொர்ணாக்கா கேரக்டர் இருப்பா, வில்லி.
செங்கல் கொண்டு அடிக்காங்களா? ஆமாம், ஒரு சொர்ணாக்கா கேரக்டர், ஒரு அலுவனி முஞ்சி, ஆமாம், ஒரு கோவக்காரன், ஒரு கொலைகாரன்.
ஆமா, இந்த மாதிரி ஒரு அருணி மூஞ்சி. ஆனா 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 கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஏராலாம் கிடையாது. சின்ன பாப்பா பெரிய பாப்பான்னு ஒரு கதை இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், காமெடி காமெடி.
பட்டாபி பட்டாபி இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆளு,
ஆமா ஆமா,
ஏ
அது வந்துச்சு.
நீ சொன்னா ஜீபூம்பா பென்சில் வரைஞ்சா வெளியே வருமே.
ம் ம்
சரி, மேல்மாடி காலின்னு ஒரு கதை முன்னாடி ஒரு ட்ராமா இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா செல்வா?
ஆ உண்டு. ம். ம். ஆமா உண்டு.
மேல்மாடி காலி.
நம்ம கதையாக தான் இருக்கும்.
அதெல்லாம் அதெல்லாம் ஆக்சுவலா அதெல்லாம் சீரியல் டிடி
சரி, மந்திரவாசல்
மந்திரவாசல்.
இல்ல.
நீ பார்த்துருக்கியா? பார்த்துருக்க. நீ
ஆமா.
அது வந்து டிடி சேனல்ல ஒளிபரப்பானது சார்.
பார்த்துருக்கியா?
ஏய், இன்னொரு சீரீஸ்லயே ஒரு பயங்கரமான ஒரு சீரீஸ் உண்டு.
காஞ்சிபுரம் டிடில.
இந்த மர்மதேசம், இந்த மலையை வச்சு இப்படி ஒரு குதிரை வந்து
மர்ம தேசம். மர்ம தேசம்,
மர்மதேசம், மர்மதேசம்.
மர்மதேசம் தானா?
மர்ம தேசம் ஒரு சீரீஸை பார்க்கவே முடியாது.
அந்த இன்ட்ரோவை பார்க்கும்போதே பயமா இருக்கும்.
செமையா இருக்குண்ணா.
அந்த இன்ட்ரோவே வந்து
அது குதிரை
இப்போ பார்த்தா
பயங்கரமான இன்ட்ரோ.
ஓடிக்கிட்டே இருக்கும்.
அந்த குதிரை ஓடும்,
டைட்டில் இருக்கும். குதிரை ஓடிதான் அப்படியே வரும்.
தலை இல்லாமல் ஒருத்தன் குதிரை ஓட்டுவான்ப்பா, அப்படியே வருவான் நைட்டு வந்து
ஆ.
பயங்கரமா இருக்கும்.
வந்து பயம் அந்த அப்படியே
கருப்பு கருப்பு கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியுமா?
கருப்பு கருப்பு அந்த சொல்றாரா
ஒரு பையன், ஒரு
அதான்.
கரெக்டா?
குட்டி பையன் நைட்டு வந்து ரோட்டில் வந்து நின்றுவான். உடனே அந்த பையனை வந்து அந்த அவன் கை வந்து இப்படி ஆள் வாட்ட சட்டம் ஒரு அருவா வச்சுட்டு இப்படி வச்சுட்டு தலையே இருக்காது. அதை வந்து போய் பார்க்க மாட்டான் ஆக்சுவலாக.
ஆ பார்க்க மாட்டாங்க.
அப்படிதானே அப்படி மேலே போக இருட்டாரு. அப்படியே நீ யார், நீ எங்கேருந்து வர? நான் அவனுக்கு அந்த பையனை பிடிச்சி கொண்டு இந்த கேரக்டர் கொண்டு அவன் வீட்டில் கொண்டு விட்டுட்டு போயிடுறான்.
ம்.
கருப்பு அவன் ஊர்காவல் அந்த கடவுள்.
இது ஷார்ட்ஸில் பார்த்துருக்கேன் நான் இது.
காவல் தெய்வம் மாதிரி.
அப்படியா?
ஆமாம், என்ன உன் மேலே சந்தன வாசனை அடிக்குமாங்க, அந்த அந்த இதானே.
இது நிறைய கேட்போம்.
ஆ வரும். இல்ல இப்போ இப்போ
அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ முழுசா தெரியாதுல்ல.
மர்மதேசோட என்ன பியூட்டினா,
சன் டிவில அது பெரிய சீரியல், பெரிய ஹிட் அது ஹிட்.
அந்த கேரக்டர் தேடி ஒரு பொண்ணு வேற வருவான் அந்த ஊருக்கு.
ம். ஆமா.
அந்த குட்டி பையன் பெரிய பையன் ஆயிடுவான்.
ம்.
அந்த கருப்பு அதுக்கப்புறம் குழம்பும் அந்த கதை ஒரு மாதிரி போகும். இல்லை
அது ரொம்ப டார்க்காவே இருக்கும். அந்த டார்க் ஸ்டோரியாவே இருக்கும்.
டார்க் ஸ்டோரியாகவே இருக்கும். எங்கேயா இருக்கு. அப்போ என்ன சொல்ல, நம்ம சொசைட்டியே வந்து என்ன பண்ணுது அது என்னது?
இல்ல இப்பவும் இருக்கு. நாகினி
நாகினி
தெரியாதா?
பாம்பு.
அது இப்பவுமா
டான்ஸ் எல்லாம் இருக்கு.
அது வந்து இல்ல இல்ல அது வந்து
வந்துட்டு இருக்கு, இப்பவுமா வந்துட்டு இருக்கு.
தெரியல.
முடிஞ்சது
ஃபுல்லாவே ஹிந்தி
இல்ல
ப்ரோ.
சீரியல், ஹிந்தி சீரியல், Hindi serial.
இப்பவும் ஹிந்தி சீரியல் தான்.
நாகினி 2வா 3யா?
இப்பவும் அதுவும் போயிட்டு இருக்குல்ல.
2 3 எல்லாம் இருக்காதுல்ல.
ஆமா, அது பார்த்து போயிருச்சு.
சரி, சன் டிவியில் சண்டே அன்னைக்கு மார்னிங் ஒரு காமெடி ஒரு ட்ராமா வரும். இவர் வெண்ணிறடை மூர்த்தி நடிச்சிருப்பார், மறந்துட்டேன்.
ஆமா ஆமா, அது உண்டு.
அது ஒரு ஒரு காமெடி ஞாபகம்
சன் டிவில.
லொல்லு சபாவா?
இருக்கா?
இல்ல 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 இல்ல, அதுக்கு முன்னால
இல்ல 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 இல்ல.
அது விஜய் டிவியில்
உள்ள
காமெடியாக இருக்குமா
வரும்.
காமெடி செமையா இருக்கும்.
நடிச்சிருப்பார்,
வெண்ணடை
தெரியும்.
செம்மையாக இருக்கும்.
ஏதோ
மூர்த்தி
அந்த அது ஒரு அது ஒரு இதெல்லாம் வந்து அப்போ சரி, என்னமோ இன்னைக்கு சூப்பர் சிங்கர் அதுன்னு லலிதாவின் பாட்டுக்கு பாட்டுக்கு பாட்டு என்ன லெவலில் போயிட்டு இருந்தது.
பேர் மறந்துட்டேன் நானு. பாட்டுக்கு பாட்டு
அவர் தமிழ் எப்படி இருந்து தெரியுமா, வேறு லெவலில் இருக்கும்.
உச்சரிப்பு.
இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய எராவெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த அந்த திங்கிங்கே இல்லைங்க.
போயிடுச்சு ஆக்சுவலா.
இப்போ இப்போதைக்கு கமர்ஷியல் எல்லாம் அதை தான் சொன்னேன்.
இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருத்தர் இன்னொருத்தர் கலாய்ச்சி, ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து புண்படுத்தியோ இல்ல அவங்கள வந்து
இது ஒன்று
இல்ல ஆக்சுவலா நிறையா
அசிங்கப்படுத்தியோ அதுல வர்ற
அதெல்லாம் இருக்காங்க.
இப்போ நிறைய.
மாதிரி.
ilayaraja வுடைய டாக்டர் இருக்காங்களா, அவங்க பேர் பவதாரிணி.
ம்.
அவங்க ஒரு மியூசிக் பண்ணாங்க ஒரு ஒரு ட்ராமாக்கு. அந்த ட்ராமா அதுவும் ஒரு சீரியல். கை வந்து அவனுக்கு வந்து கம்பி மாதிரி வளைச்சி வச்சிருப்பான், கத்தி மாதிரி. நான் சீஷோர் ஓரமாக வரவங்களாம் கொல்லுவான்.
ஓ,
ஒரு
ஆமா ஆமா, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
நான் அந்த ஒரு ட்ராமா பேர் மறந்துட்டேன்.
ஆ.
சரி, சீனியர் ஜூனியர்
ஆ, அதுவும் பார்த்துருக்கேன்.
ஏ யுவன் சங்கர் ராஜா ஃபஸ்ட்டு மியூசிக்கல்
இன்னொன்று உண்டு. அது என்ன பூதம் அதை பின்னால வந்து இப்படி கட்டி பிடிச்சிட்டு உட்காந்து.
பட்டணத்தில் பூதமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது. ஏய் சும்மா விக்ரமாதித்தன் கதையா இருந்தாலும் அதை கொண்டு வந்தாங்களா, அழகான ஒரு
விக்ரமாதித்தனா? விக்ரமாதித்தன் கதை, பழைய கதை. ஆமாம், அது நடந்துக்கிட்டே இருப்பான் அந்த கதையில்.
விஜய் டிவிலையும் ஒரு சீரியல் உண்டு.
சூப்பரா இருக்கும்.
பிரபுதேவா தம்பி நடிச்சிருப்பாரு.
ஏன் ஆமா
ஒரு வாள் வச்சுட்டு.
ஆமாம், அது
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து சிக்கி சிக்கின்னு போட்டு
ஆ ஆ, நல்லா இருக்கும் ஆக்சுவலா.
அது தெரியலையே.
அப்போ அது வந்து இந்த ஹீமன் மாதிரி ஸ்டோரி அது.
ஆ கரெக்ட். அவர் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ.
ஆ, நல்லா அதுவும் நல்லா இருக்கும்.
அலிஃப் லைலா எத்தனை பேருக்கு தெரியும்?
யாரு?
அலிஃப் லைலா, லைலா அலிஃப் லைலா அச்சானே.
அலிஃப் லைலா அலிஃப் லைலா கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
அலிஃப் லைலா கதை எப்படின்னா, ஒரு ஒரு பெரிய வாள் இருக்கும்.
ஆ.
அந்த அந்த வாள் வந்து 3 முத்து அந்த எடுத்து காதில் வைக்கணும் அந்த லவ்வருக்கு.
ஆ.
ம்.
அது அந்த 3 முத்து எடுக்கலையே அவர் எங்கெல்லாம் போய் கையில் ஒரு வாள் வச்சிருப்பார். அந்த வாள் தான் பவர்ஃபுல்லாக எல்லாத்தையும்.
ம்.
என்ன
அதை தான் அவர் நீங்கள் அதை தான் சொல்றீங்களோ?
இல்ல இல்ல, நான் அதை சொல்லல. இது வந்து
இவன் வந்து பிரபுதேவா
இல்லை, நீங்கள் சொல்ல பார்த்துருக்கேன்.
அது வந்து விஜய் டிவில தான் அதை ஷோ போட்டிருந்தாங்க.
அதாவது அந்த கிளிப்பு ஞாபகம் வருது, சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்த ஒரு ஞாபகம் வருது.
ஆ அந்த வால் தான், சில வால் தான் பவர்.
நிறைய ட்ராமாஸ் இருக்குது இந்த மாதிரி. நிறைய சித்தி ட்ராமா நல்ல ட்ராமா. அதுக்காண்டி சித்தி ட்ராமா மாதிரியே வாழ்க்கை பூரா எடுத்தேன்.
இந்த சித்தி வாழ்க்கை இன்பமடா வாழ்வது அவரவர் கையிலடா அப்படி வாழ்க்கை நிம்மதியா உங்கள் சாய்ஸ்.
அப்படி வாழ்க்கை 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 துன்பமடா, நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், நிம்மதி உங்கள் சாய்ஸ்.
அந்த டைம்ல இதெல்லாம் அதே டைம்ல அந்த டைம்ல வந்த இது
அந்த அது வரிசையாக வந்த வந்த படம்.
இல்ல இப்போ உள்ள சீரியல்ஸ் ரொம்ப டாக்ஸிக் ஆயிருச்சு.
ஆனால் நீ என்ன சொல்லு, ஏ டார்ச்சர் மட்டும் இல்லை செல்வா, சித்தி கதையில் ஒரு பெரிய
டாக்ஸிக் ஆயிருச்சு.
இப்போ உள்ள.
பியூட்டி என்ன தெரியுமா?
ரொம்ப டாக்ஸிக் ஆயிருச்சு.
சித்தி கதை அது ரியலான வீடு இருக்கும். அது சைக்கிளில் தான் அவர் வருவார்.
ஆமா, பாபநாசம் வீடு, பாபநாசம் எங்க ஊரு, அங்கதான் எடுத்தது சித்தி.
அவங்க ஒரு அங்கே தான் எடுத்ததா அந்த பியூட்டி ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வரைக்கும் அங்கே தானே வாய்க்காட்டில் தான் ஆடிட்டு இருக்காங்க எல்லாரும்.
இல்ல இல்ல இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல வித்தியாசம் தெரியுது. இப்போ வர சீரியல்ஸ்ல என்ன பெரிய வித்தியாசம்னா, இல்ல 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 அதாவது ஃபர்ஸ்ட் அதிகமான மேக்கப், ஃபுல் மேக்கப்போட போட்டு எடுக்கிறது வந்து இந்த ஹிந்தி சீரியல்ஸ்
சீரியல் எடுத்துக்க படம் முதல்ல வீடை காட்டினாலே
ஹிந்தி சீரியல்
நிறைய எடுத்தாங்க. இப்போ அப்படியே தமிழ் அப்படியே ஃபாலோ பண்ண
ஆமாம் அப்படியே தமிழ்.
காப்பி ஐஸ்.
ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் ஒரே ஒன்றும் இல்லை, அத்தை அப்படின்னு சொன்னால் போதும்.
தமிழ் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ மேக்கப்.
அத்தைக்கு ஒரு ஃப்ரேமு, மருமகளுக்கு ஒரு ஃப்ரேமு வச்சுக்கிட்டே
ஆமா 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 ஆமா.
மேலே
இருப்பானுப்பா.
அதை விட
மியூசிக் வரும்.
ஏன் அத்தை தானே கூப்பிட்டா சனியை பிடிச்சவளா என்னன்னு கேட்டு தொலைச்சிடாத.
மாறி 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 அத்தை
அவன் என்னன்னு கேட்க முடியாது, 3 நிமிஷம் ஆயிரும். அந்த மூஞ்சி ரெண்டையும் பார்த்து பார்த்து அத்தைன்னு கூப்பிட்டாங்க, சித்திருக்கான் வேற. அப்படி அது எல்லாத்தையும் ஃப்ரேம்ல ஸ்லோ காட்டி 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 மியூசிக் வந்தவனுக்கு எவ்வளோ கஷ்டம் என்ன, அது பார்க்க நமக்கு எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம்,
அதே
ஒரே லூப்பு தானே தூக்கி வச்சிட வேண்டியதானே வெட்டி
இல்ல
வெட்டி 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 வெட்டி.
ஒரு லூப்பு.
முடியாது. ஏன்னா சீரியல்ல குறையாதான் தமிழ்நாட்டில் கிரைம் ரேட்டே குறையும் நினைக்கிறேன்.
ஆமாம், இதெல்லாம் சரி, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும்.
எனக்கு தெரிஞ்சு யாரோ ரொம்ப அடி வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த சீரியலால.
பொதுவாக இல்லை இல்லை பொதுவாகவே முன்னால இருந்தே எனக்கு
என்ன சீரியல்
ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு.
வந்து சீரியல்னாலே இதான்.
இல்ல இவ்வளவு நேரம் நாங்க டாபிக் வேற பக்கம் போகும்போது அவர் திருப்பி திருப்பி பாருங்க, அதை விட்டு வெளியே போல பாருங்க.
ரொம்ப பாதிப்பு இருக்கு. அதுக்கு பிடிக்கல, என்ன சொல்ல அது
பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
பாதிப்பு இருக்கு
அவனுக்கு பிடிக்கல, அவனுக்கு பிடிக்கல.
எரிச்சலாக இருக்கும் அவங்களுக்கு.
இல்ல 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 இந்த மீடியா ஃபீல்டில் ஒன்று மாற்றணும்னா அந்த சீரியல் எல்லாம் குறைச்சாதான் நல்லது.
அப்படி.
முதல்ல இவனை அழிச்சாதான்.
தெரியுதா நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
இல்ல உண்மைக்கே இதனால நிறைய தப்பான முடிவுகளுக்கு தான் போறாங்க.
இல்ல நீங்க சொல்றது கரெக்டு.
ஏன் ஒரு மாசத்துக்கு எத்தனை தமிழ் மாசத்துக்கே நிறைய படம் வந்துருது.
அதாவது என்னன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒருத்தரை ஈஸியா அது
பாதிக்கலா கம்யூனிகேட் பண்ணி
மைண்ட் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு
இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா ஜட்ஜ் பண்ணிடுறாங்க.
மைண்ட் வாஷ் பண்ணிடுறாங்க.
புருஷனா இப்படிதான் இருப்பாங்க, மனைவினா இப்படித்தான் இருப்பா, மாமியார்னா இப்படிதான் இருப்பா, நாத்தனார் இப்படிதான் இருப்பான்னு இந்த படத்தை பார்த்து பார்த்து இது சீரியல்ஸை பார்த்து பார்த்து
இதான் உண்மை. இப்போ இந்த கதையை போய் டேட்டா கேட்டால் நாங்கள் வாழ்க்கையில் நடக்குதான்னு எடுக்கம்மா. இவங்கள கேட்டால் அப்படிமா நம் ஏய் இருக்கும், எல்லா பக்கமும் இருக்காது.
எனக்கு தெரிஞ்சு அவன் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். 1 கோடியில ஒரு வீட்டில் நடக்கிற எல்லா சம்பவத்தையும், இல்லை 1 கோடி வீட்லையும் தனித்தனியாக நடக்கிற எல்லாத்தையும் ஒரு குடும்பத்தில் நடக்க வச்சா
அது கிட்டத்தட்ட எல்லா சீரியலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரே சீரியல் தான் இருக்கும்.
ஸோ மொத்தத்தில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல நல்ல கதைகள்லாம் கதைகள் அந்த ட்ராமா எல்லாம் வரணும்.
வருது. திடீர்னு வெடிவெள்ளி பூத்த மாதிரி அப்பப்போ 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 ஒன்று வருது,
அப்பப்போ ஒன்று ஒன்று எங்கேயோ ஒன்று ரெண்டு பேர் வர அவனும் டேரக்டர் ஆனதுக்கப்புறமா தனி யூனிவர்ஸ்லாம் அவங்களுக்கு வந்துடும்.
அவ்வளோ போயிருது.
ஆமாம், புது புது எம்சி மார்வல் யூனிவர்ஸ் மாதிரி இவங்களுக்கு ஒரு புது
யூனிவர்ஸா? இப்போ புதுசு புதுசா
புது யூனிவர்ஸ்.
யூனிவர்ஸ் வந்துடும்.
யூனிவர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், அது எங்கள் எல்சியூ எம்சியூ
ஆமாம், எல்சி
ஏய் இப்போ தெரியுமா?
எல்சி எம்சியூ எந்த
அடுத்த படம் என்ன படம் போகுது, எப்படி
ஏய் இல்ல இல்ல
அவன் சொன்ன
லிங்க் ஆக போகுது?
இல்ல இப்போ வந்து யூனிவர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
அது புதுசாக மார்வல்
சிம்புதேவன் யூனிவர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
எது இது
சிம்புதேவன் யூனிவர்ஸ்
அப்படின்னா
சிம்புதேவன் யூனிவர்ஸா?
ஒரு படம் எல்லாம் ஒரே கதையா?
அவர் எடுக்கதான் அவரோட யூனிவர்ஸ் கதை அப்படிங்கிற மாதிரி.
ஓ
சிம்புதேவன் எந்த டேரக்ட் பண்ணியிருக்கான்னு தெரியுமில்ல? 24 புலிகேசி, 23 புலிகேசி,
சங்கர்
ஓ சரி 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 சரி.
தெரியாது.
23 புலிகேசி யாரு?
ஏ 23 மணி வடிவேலு
23 புலிகேசி படம் தெரியாதா?
அது தெரியும்.
படம்.
வடிவேல்
அது டேரக்ட்
அது
தானே எடுத்து
பண்ணது
தெரியுதா?
டேரக்டர் சங்கர் தானே?
சங்கரா?
சிம்புதேவன் டாக்டர் சங்கர் வந்து ப்ரொடக்ஷன்.
ப்ரொடக்ஷன் சங்கரோ?
ஓ, சிம்பு தேவனை சொன்னியா?
சிம்புதேவன்
சிம்பு தேவன் தான் டேரக்டர் என்ன?
எல்லா டேரக்டரும்
டைரக்டர்.
அது யாராலும் போட்டுக்கங்கப்பா. எல்லா யூனிவர்ஸ் மார்வல் யூனிவர்ஸ் இங்கே இல்லை, மார்வல் யூனிவர்ஸே இப்போ கவுந்து போய் கிடக்கான்.
ப்ரொடக்ஷன் சங்கரா? நான் டேரக்டர் சங்கரா நினைச்சேன்.
அங்கே ஒன்றும் இல்லாமல் இப்போ வந்த படம் வரைக்கும்
இப்போ டோனி ஸ்டார்க் திரும்ப வரார்ல டூம் ஸ்டேல.
Marvel universe
அதாவது இப்போ
அப்படியா?
ஆமாம்,
மார்வலுக்கு ஒரு சரியான கண்டென்ட் கிடச்சிட்டு பார்த்தீங்களா?
என்ன கண்டது?
மல்டிவர்ஸ். இப்போ நாங்கள் எத்தனை பேர்னாலும் எத்தனை தடவை கொண்டு வருவோம் படத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் இப்போ
இன்னும் ஒரு 100 படம் எடுப்போம் நாங்கள் இன்னும்.
மல்டிவர்ஸ் வச்சு தமிழ்லயே அடிச்சிட்டு தமிழ்லயே முடியல.
ஆர்டிஜேவை வந்து திரும்ப கொண்டு வராங்க டூம் ஸ்டேல.
இல்லை, இனிமேல் மல்டிவர்ஸுங்கிறது ஒரு பவர்ஃபுல்
வர வரானோ
அவன் தான் டூம் ஸ்டே.
டாபிக். எப்படி ஆயிடுச்சு?
அந்த கேரக்டர் அந்த பச்சை கலர் மாஸ்க்லாம் போட்டு
இல்ல மல்டிவர்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்து
எனக்கு கதையே இல்லைன்னா கூட ஒரு கதை எடுக்க முடியும்.
ரிவீல் அவனுக்கு அனுப்பிவிட்றேன் பாரு.
ஸ்பைடர்மேன் இவ்வளோ சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணமே இந்த மல்டிவர்ஸ் தான்.
மல்டிவர்ஸ்
சக்ஸஸ் ஆனதுக்கா?
அந்த மூணு ஆமா மல்டிவர்ஸ் தான் காரணம்.
சக்சஸ்ன்னு சொல்ல முடியாது.
மல்டிவர்ஸ் அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஞாபகம் முன்னாடியே எப்போ வந்து?
அதுக்கு முன்னாடி மல்டிவர்ஸ் வந்துருச்சு. ஸ்பைடர்மேன் படம் வந்துச்சுல்ல, ஸ்பைடர்
ஆமாம்
ஆமாம், லாஸ்ட் ஒன் ஸ்பைடர்மேன்.
3 தானே?
ஆமாம் ஆமாம், அப்போ கொண்டாண்டாங்களோ?
ஆமா, அதுல வந்து நோ என்ன சொல்லுது, நோவே ஹோம், நோவே ஹோம்ல ஃபுல்லா மல்டிவர்ஸ் கதை தானே.
நோவே ஹோமா
அதாவது
ஆமாம், அந்த எல்லா
பழைய ஸ்பைடர்மேன் வருவாங்க,
மூணு பழைய ஸ்பைடர்மேனும் உள்ள வருவாங்க.
இல்லை, அது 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 வந்து அதுக்கு முன்னாடி இவர் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில் தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
அது கொண்டு வந்துட்டாங்க. ஆமா, அது வந்து
அது மாதிரி மல்டிவர்ஸுங்கிற ரொம்ப நாள்.
இல்லை, அங்கேருந்து ஒரு இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எம்சிஓல இன்ட்ரோ தான் அது, இன்ட்ரோ.
ஆமாம், இன்ட்ரோ தான் அப்படியே போட்டு போட்டு ஒரே யூனிவர்ஸ். நீ எதை பார்த்தாலுமே
இப்போ அத இப்போ ரீசெண்டா வந்த கதையே இந்த உல்வரின், டெட்பூல் உல்வரின், அது
பார்க்க
இதுவும் ஃபுல் ஃபுல் அதான் அதை
மல்டிவர்ஸ் தானே.
நான் பார்த்துட்டேன்.
வச்சு தான் நான் சொல்கிறேன். நான் பார்த்துட்டேன்
மல்டிவர்ஸ்
நீ பார்த்தியா?
பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
எங்கே போகலாம்
இது கேளு.
நீங்கள் போகும்போது குடும்பத்தோடு போகக்கூடாது.
போனோம்னு கேட்டோம்னா ஏன்
ஆ, கெட்ட வார்த்தை 10
கேட்டு பாரு, வேற லெவலில் இருக்கும் தமிழ்லாம்.
ஏ அந்த ஆக்சுவலாக இது நிறைய சொல்றது தான். ஆனால் வேற வழியில் அந்த டெட்பூல் கேரக்டர் அப்படிதான் கேரக்டர்,
எப்போ போனீங்க
அந்த கேரக்டர் அதுதான்.
அது பல வளம் பேசிட்டு தான் இருக்கும்.
பிரதர்? படத்துக்கு எப்போ போனீங்க?
கண்டிப்பாக சொல்லணுமா?
எவ்வளோ தைரியம் தான் விட்டுட்டு போய் போயிடுவார்.
நேற்று நைட்டு உட்காந்து பார்த்தேன்.
டவுன்லோட் பண்ணியா?
எஸ்,
இதை கட் பண்ணிருங்க. பைரசி
2 crores எடுத்து வச்சிருக்கேன்.
2 crores.
Piracy
யாரா?
சரி, எப்படி
சரி முடிச்சிருவோமா?
முடிச்சு போயிட்டு இருக்கோம். ஓகே
9:10. ஆமாம், அப்படியே பேசி முடிச்சிருவோம்.
சரி, இதோட எப்படி முடிக்கிறது?
சரி, இன்னைக்கு டாபிக் வந்து
அளவுக்கு அதிகமாகவே நம்ம பேசணும்னு நினைக்கிறோம்.
ஓகே, எங்கேயோ போயிருச்சுல்ல,
ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம்.
ஆமாம், இதுக்கு மேலே
எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்திருக்கோம்.
ஸ்டார்டிங் வந்து மியூசிக்கில் ஆரம்பிச்சு
என்ன செய்ய முடியும்?
யார் மனதையும் புண்படுறதுக்காக இல்ல,
மல்டிவர்ஸில் முடிஞ்சிச்சு.
யார் மனதும் புண்படத்திற்காக அல்ல.
யார் மனதையும் புண்படுறதுக்காக இல்ல,
கல்ல
இல்லை,
ஜென்ரல் நடக்கிறத பேசுறோம்.
புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும்,
உண்மையை தானே பேசியிருக்கோம்.
உண்டாக்கும்.
உயிரை கொல்லும்.
ஆமாம்,
என்னது
புகைப்பிடித்தல்.
புகைப்பிடித்தல்
சம்மந்தமெல்லாம் வேண்டாம் சொல்லு.
இல்லை, முதல்ல சொல்லியிருக்கணும், இல்லை கடைசி வச்சு முடிச்சுட்டா.
குடிகார பயலாம் இப்படிதான் கடைசியாக முடி.
சரி ஓகே.
சரி, ஓகே, thank you.
சரி சரி, okay, thank you so much.
அடுத்த ஒரு கண்டென்ட்ல மீட் பண்ணுவோம்.
Okay okay, bye
Thank you, bye.
Okay okay, thank you thank you, bye.
bye bye bye.